பல்லடம் அருகே பலத்த காயங்களுடன் ஆண் சடலம் மீட்பு. உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கவுண்டம்பாளையம் காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடப்பதாக அப்பகுதி மக்கள் பல்லடம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவம் இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஆண் சடலத்தை சோதனை செய்தபோது பலத்த காயங்களுடன் கொலை செய்து காட்டுக்குள் சடலத்தை வீசி சென்றது தெரியவந்தது. உடலை கைப்பற்றிய போலீசார் உடனடியாக விசாரணை மேற்கொண்டனர். முதல் கட்ட விசாரணையில் இறந்தவர் புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ராம்கி என்பதும் ராயர்பாளையம் பகுதியில் தங்கி பனியன் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருவது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் உடனடியாக பிரேத பரிசோதனைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு ராம்கியின் உடலை அனுப்பி வைத்தனர். மேலும் ராம்கி உடன் தங்கி பணிபுரிந்து வந்த மூன்று பேரை போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். பனியன் நிறுவன தொழிலாளர் காட்டுப்பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.